ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது vlog தாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெண்ட் ஹவுஸ் வந்துட்டு ஓரளவுக்கு எல்லாமே வீடு ஃபுல்லாமே ஏற கட்டியாச்சு. இது வந்து ஒரு 3 டேஸ் பிஃபோராக எடுத்த வீடியோ நான் இப்போ தான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். நைட்டு 11 மணிக்கு மேலே தான் பார்த்திங்கன்னா அந்த பூஜை ரூமில் வச்சுருந்த பொருளெல்லாம், அதாவது aurashopping திங்ஸ் எல்லாம் வந்து 2 அட்டைப்பை ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிடலாம். ஏன்னா வந்து மார்னிங்கில் அப்படியே கொஞ்சம் சோம்பேறித்தனமாயிருது, அரேஞ்ச் பண்ண முடியல. திடீர்னு யாருனா திங்ஸ் கேட்டாங்கன்னா நம்ம போய் தேடி எடுத்து ஃபோட்டோஸ் அனுப்ப வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து full and full Aura shopping பொருள் ஃபுல்லாகவுமே அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம்லேயே ஷெல்ஃப் இருக்குது. ஸோ பூஜை ரூம்லேயே வந்து பார்த்திங்கன்னா இப்போ aurashopping திங்ஸ் எல்லாமே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்து நல்ல ஒரு அந்த பூஜை ரூம்னாவே நம்ம பெரும்பாலும் நான்வெஜ் சாப்பிட்டா போக மாட்டோம், தீட்டு நேரத்தில் போக மாட்டோம் இல்லைங்களா. ஸோ நமக்கு மற்றவங்களுக்கு கொடுக்குற பொருளும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இதுவாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து லாஸ்ட்டு நான் முதல்ல இருந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷெல்ஃபெல்லாம் கம்மி. ஆனால் அப்போவும் நான் வந்து பூஜை அறை ஓரம் தான் பார்த்திங்கன்னா அந்த திங்ஸ் எல்லாம் வச்சுருப்பேன். ஆனால் கீழே வச்சுருப்பேன், பாக்ஸில் அப்படி அப்படியே வச்சுருப்பேன். இப்போ நமக்கு ஷெல்ஃப் இருக்குது, அதனால பிரச்சனை இல்லை. ஸோ பார்த்திங்கன்னா பஞ்சகவ்ய விளக்கு எல்லாமே செட்டாக வந்து ஆர்டர் போட்டிருந்தேன், வந்திருந்தது. அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இங்கே பேக் அண்ட் மூவர்ஸ்கிட்ட சொன்னேன் கொஞ்சம் பார்த்து பேக் பண்ணுங்கன்னு. ஆனால் சூப்பராக பேக் பண்ணி ஒன்று கூட எந்த ஒரு டேமேஜே இல்லைங்க. நம்ம கழட்டின ஒவ்வொரு லைட்டு, அந்த சின்ன சின்ன லைட்டு கூட பார்த்திங்கன்னா சூப்பராக எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க. உண்மையிலே இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து இந்த மாதிரி பொருள் வந்து ஷிஃப்ட் பண்ணது. ஒரு சிஸ்டர் கூட எனக்கு கேட்டிருந்தாங்க, கிளாத்ஸ் எல்லாம் நீங்கள் எப்படி எடுத்துகிட்டு வந்தீங்க ஷார்ட்டில் கேட்டாங்க, எப்படி நீங்கள் காலி பண்ணும்போது துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு. நாங்கள் அவங்கக்கிட்டே சொன்னதுனால அவங்க அழகாக, நான் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ஷீட்டில் கட்டி கட்டி மூட்டை மாதிரி கட்டி கட்டி வச்சுருந்தேன். அவங்க வேணாக்கா அதெல்லாம்னு சொல்லிட்டு பாக்ஸ் போட்டே ஒரு 6-7 பாக்ஸ். மோஸ்ட்லி எங்கள் நிறைய துணியெல்லாம் இங்கே தான் இருக்குது, பாதி கொஞ்சம் தான் வந்து ஓன் ஹவுஸில் இருக்குது. ஏன்னா மோஸ்ட்லி நம்ம இங்கே தான் இருக்கோம் இல்லையா. மந்த்லி ஒரு 6 or 7 days இல்லை 10 டேஸ் தான் அங்கே போகிறோம். அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே தான் இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா அதெல்லாம் நான் வந்து இந்த வீட்டுக்கு வந்து ஒரு 3 டேஸில் அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. கிச்சனும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டேஸ் பிஃபோராக அதுவும் அரேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஒரு ரூம் தான் பேலன்ஸ். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா ஏன்னா இந்த திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்து வைக்கணும், எது எது எங்கே வைக்கிறோன்னு டக்குன்னு ஞாபகம் வரணும். பேக் பண்ணுற கவரு, அப்புறம் பேக்கிங் பண்ணுற பாக்ஸு, டேப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா அது அதுக்கு உண்டான இடத்துல வந்து வச்சிடணும். நம்ம ஆரா ஷாப்பிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஆரா ஷாப்பிங்கிறது என்னுடைய ஷாப்பிங் தாங்க. அதுக்கு பேர் ஆரான்னு வச்சுருக்கேன். வெட்டி வேர் வந்து இந்த மாதிரி வந்து உதிரியாகவும் கிடைக்கும். வெட்டி வேர் விநாயகர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 சைஸில் கிடைப்பார். வெட்டி வேர் வேலும் இருக்குது, முக்கால் சைஸ்லேயும் இருக்குது, முக்காடியும் இருக்குது பாருங்கள், ஒரு அடியிலையும் இருக்குது. அது இல்லாமல் பேக் பண்ணுற பாக்ஸு, டேப்பு எல்லாமே தனித்தனியாக வச்சுருந்தேன். இது மட்டும் இல்லாமல் ஒரு சிஸ்டர் வந்து நீங்கள் என்னென்ன கலெக்ஷன் வச்சுருக்கீங்க எனக்கு வீடியோ போடுங்கக்கான்னு சொன்னாங்க. என்கிட்ட வந்து நிறைய கலெக்ஷன் இருக்குது. இப்போ நான் வந்து இதில் அதில் பாதி என்கிட்ட இருக்கிற இந்த இப்போ நான் காட்டுற எல்லா பொருளுமே பார்த்திங்கன்னா ஒரு 6 or 7 வந்து நான் வச்சுருக்கேன். ஸோ இது மட்டும் நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். ஆல்ரெடி நான் 2 பதிவு போட்டிருக்கேங்க aurashopping பற்றி.
அதுவும் நான் உங்களுக்கு லிங்க் வந்து முடிஞ்சால் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், அப்படின்னா எண்ட் ஸ்க்ரீனில் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ நம்ம என்னென்ன பொருள் வச்சுருக்கோமோ அந்த பொருள் எல்லாமே ஒரு ஒரு பீஸ் நான் இங்கே உங்களுக்கு வச்சு காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சங்கு சக்கரை விளக்கு, சின்ன சைஸும் இருக்குது, பெரிய சைஸும் இருக்குது நம்மக்கிட்ட. எல்லாமே இதில் இப்போ காட்டுற எல்லா பொருளுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் நிறையவே இருக்குது. ஆனால் ஜஸ்ட் வீடியோவுக்காக மட்டும் இல்லை, எனக்கே வந்து டக்குன்னு யாருன்னா எதனா கேட்டாங்கன்னா இங்கே வந்து எடுத்து ஃபோட்டோ வந்து காட்டலாம் இல்லையா, அதுக்காக நான் ஒரு செட் எடுத்து வச்சுருக்கேன். இது மட்டும் இல்லாமல் வேறு எதுனா வேணும்னாலும் நமக்கு வந்து ஷாப்பில் உடனே நம்ம காண்டாக்ட் பண்ணால் ஃபோட்டோஸ் அனுப்புவாங்க. அனுப்பிட்டு உடனே நான் எனக்கு அனுப்பிடுவாங்க. ஸோ அது மாதிரி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா துணை விளக்கு. துணை விளக்கே 2 மாடல் இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஒரு மாடல் காமிச்சேன், அப்புறம் ஒரு இந்த மாடல். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட குலதெய்வ சொம்பு இருக்குது, பெருமாள் விளக்கு, குபேர விளக்கு, ஓம் விளக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா தனியாக ஏற்றுற விளக்கு, சரவண பவ விளக்கு, இந்த அறுவடை விளக்கு இதுவும் இருக்குது. மணி பாக்ஸும் வச்சுருக்கேன். மணி பாக்ஸ் பார்த்திங்கன்னா அது உட்டன் இருக்குது பாருங்கள், நான் வைக்கிறேன் இல்லையா. ஸோ மணி பாக்ஸும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உண்டியலும் இருக்குது. ஓம் விளக்கே பார்த்திங்கன்னா 2 மாடல் இருக்குது. சரவண பவ விளக்கும் இருக்குது. உங்களுக்கு அங்கே பார்த்தாலே தெரியும் எல்லாமே. ஸோ ஆல்ரெடி நான் பதிவும் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ திரும்பி கேட்டதுனால நான் இப்போ கொடுக்குறேன். இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சாம்பிராணி தூபக்கால் இதுவும் இருக்குது. கம்ப்யூட்டர் சாம்பிராணி வச்சு நம்ம வந்து தூபம் காட்டுவோம் இல்லையா, அதுவும் இருக்குது. விளக்கு திரியும் வந்து இருக்குது. ஆனால் விளக்கு திரி வந்து தனியாக அனுப்ப மாட்டேன். பெரும்பாலும் வந்து எனக்கு பொருள் வாங்கும் போதே விளக்குலாம் வாங்குறாங்கன்னா விளக்கு திரி கேட்பாங்க. நம்ம ஒவ்வொரு தேவைக்கும் வந்து விளக்கு திரி வந்து எந்தெந்த வண்ணம் ஏற்ற, கண் திருஷ்டி, இப்போ திருமண தடை அகலணும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மன் அருள் கிடைக்கணும்னா சிகப்பு வண்ணம், இதுக்கு ஒரு தனி பதிவே போடலாம். நான் எல்லோ வந்து முருகருக்கு வந்து ஏற்றுவேன், பச்சை வந்து குபேரருக்கு ஏற்றுவேன். இது மட்டும் இல்லாமல் உட்டன் மணக்கட்டை, வாசக்காலில் வெளியே விளக்கு வச்சு ஏற்றலாம், உட்டன் மணக்கட்டை தெரியுதுங்களா, அதுவும் இருக்குது. ஜவ்வாதும் வந்து சேல் பண்ணுறோம், பச்சை கற்பூரமும் சேல் பண்ணுறோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர் ஒரு சிஸ்டர் என்கிட்ட கண்டினியூஸாக வாங்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு அனுப்பினேன். இது மட்டும் இல்லாமல் இப்போ நெய் தீபம் செய்ய போகிறேன் வீட்டிலையே. அதுக்கும் வந்து அந்த மோல்டெல்லாம் ஆல்ரெடி வாங்கி வச்சுட்டேன். எல்லா பொருளுமே ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து எல்லாமே நம்ம வந்து சேல் பண்ண வேண்டியது தான். தசாங்கம் கப் சாம்பிராணி இருக்குது. கப் சாம்பிராணி பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸில் 10 பீஸ் இருக்கும். ஆனால் நான் எக்ஸ்ட்ரா ஒரு பீஸ் போட்டு 11 பீஸ் வந்து மோஸ்ட்லி வச்சு அனுப்புவேன். அதேமாதிரி யார் விளக்கு வாங்கினாலும் துண்டு குச்சியும் கூட வந்து கொடுப்பேன். ஷிப்பிங் வந்து பார்த்திங்கன்னா 1000 ருபீஸ் மேலே வாங்கினாங்கன்னா ஃப்ரீயாக அனுப்பிச்சிடுவேன். 1000க்குள்ளே அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா ஷிப்பிங் அவங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் ஆஃபர் மாதிரி கொடுப்பேன். ஸோ வந்து இப்படி தான் நம்மக்கிட்ட வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஹைதராபாத், கேரளா, பெங்களூர் இங்கெல்லாம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாம்பிராணிலாம் ரொம்ப விரும்பி வாங்குறாங்க. இந்த மூலிகை சாம்பிராணிங்க. இது நானே விரத நாட்கள் மோஸ்ட்லி செவ்வாய்க்கிழமை, அமாவாசை அந்தமாரி நாட்கள் தான் செய்வேன். நம்மள்கிட்ட இருக்க கண் திருஷ்டி, கடன் பிரச்சனை, தொழிலில் வந்து மந்தமாக இருக்குது, இப்படி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதெல்லாம் வந்து அகன்றுடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாம்பிராணி நல்லா மூவிங் ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து காலி ஆகிடுச்சுங்க. நாளைக்கு டியூஸ்டே, நாளைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் நம்ம வேலுக்கு பூஜைலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செய்ய ஆரம்பிச்சிருவேன்.
எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அது நான் மட்டும் தான் செய்கிற மாதிரி இருக்கும். யாரும் ஹெல்ப் கிடையாதுங்க. நானே தான் பேக் பண்ணுவேன், நானே தான் பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போய் சென்ட் பண்ணுவேன். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து ஊரில் இருக்காங்க, நான் இங்கே இருக்கேன். பசங்க காலேஜுக்கு போவாங்க வருவாங்க. ஃப்ரீயாக இருக்க டைமில் மதிய டைமில் பார்ப்பேன், ஈவினிங்கில் பார்ப்பேன். வந்திருக்க ஆர்டரெல்லாம் எடுத்துகிட்டு அவங்கக்கிட்ட வாய்ஸ் மெசேஜ்லேயே பேசுவாங்க, பதிலுக்கு ரிப்ளை பண்ணிவிட்டு அவங்க அமௌண்ட் அனுப்பிச்ச உடனே மறுநாள் ஈவினிங்கே அன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் பார்த்துட்டு எத்தனை ஆர்டர் வந்திருக்கோ எடுத்துகிட்டு போய் நானே தான் போட்டுருவேன். இது ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. நம்ம சும்மா வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்காம ஏதோ ஒரு விஷயம் நம்ம செய்கிறோம், நமக்கு ஏதோ கொஞ்சம் அதில் வருமானம் வருது, நம்ம மனசுக்கு நிறைவாக இருக்குது. அதே மாதிரி என்கிட்ட வாங்குற brass collection எல்லாமே பார்த்திங்கன்னா எனக்கு என்கிட்ட வாங்குறவங்களே சொல்லுவாங்க, உங்கள்கிட்ட விலை வந்து நார்மலாக இருக்குக்கா, நிறைய பேர் விலை அதிகமாக வச்சு விற்கிறாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரிலாம் விற்கிறது இல்லைங்க. அந்த அறுபடை விளக்கு கூட 775 தான் நம்ம கொடுக்குறோம். ஃப்ரீ ஷிப்பிங் கூட கொடுக்குறோம். லாஸ்ட் வீக் கூட இப்போது 2 பேருக்கு வந்து நான் அனுப்பினேன் அந்த அறுபடை விளக்கு. ஸோ வந்து 775 ஒன்லி. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி தான் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். நமக்கு வந்து அதிக லாபம் தேவையில்லை. நம்ம போகிற வர செலவு, பேக்கிங் சார்ஜ், அது இல்லாமல் கொஞ்சம் நம்ம உழைப்புக்கேற்ற வருமானம் கிடச்சா போதும் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீட்டில் வந்ததுலேருந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கணுனாவே கஷ்டமாக இருக்குங்க. வண்டி சத்தம் ஃபுல்லாக கேட்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் ஒரு ரூமில் பாப்பா தூங்கிட்டுருக்கா, ஒரு ரூமில் தம்பி படிச்சுட்ருக்கான். அதனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனில் உட்காந்துட்டு இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நான் இல்லை, ஒவ்வொரு யூடியூபருமே பகல் டைமில் அவங்க வீடியோ எடுக்கிறாங்க, இல்லை வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறாங்கன்னா இந்த மாதிரி தான் பண்ணுவோம். எங்கே சைலண்ட்டாக இருக்கோ அங்கே தான் உட்காந்துட்டு நம்ம வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஃபேன்லாம் போட முடியாது. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிளாரிட்டியாக இருக்கும். அப்போவே ஒரு சில விஷயங்கள் வந்து சத்தம்லாம் கேட்டுட்டு தான் இருக்கும். சாம்பிராணிலாம் பாக்ஸில் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேக் பண்ணுறதுக்காக அந்த கண்டிப்பாக வந்து டேப் ஒட்டிடுவேன். ஏன்னா வந்து நம்ம அனுப்பும் போது சப்போஸ் நிறைய பேர் தூக்கி தூக்கி போடுவாங்க பாக்ஸ் எல்லாம், அப்படியே போகாது. ஸோ அதனால் மேலேயே வந்து நான் ஒட்டிடுவேன். டேக் கேர் சொல்லிட்டு அந்த கண்ணாடி பொருள் அனுப்பிச்சா என்ன ஒட்டுவாங்களோ அந்த ஸ்டிக்கரும் ஒட்டிடுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பேக் பண்ணும்போதும் கீழே கொட்டாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா பேக் பண்ணி வச்சுருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பூஜை பொருள் எந்த பொருள் வேணும்னாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மேலே கொடுத்துருக்க இந்த நம்பருக்கு தாராளமாக வாய்ஸ்மெயில் கொடுக்கலாம், கால் பண்ணலாம், மெசேஜும் பண்ணலாம். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன் நலமுடன்.